வணக்கம் நண்பர்களே. மாயை பலமானது, அதைவிட இறைநாமம் சக்தி வாய்ந்தது. புண்ணிய நதிகளில் நீராடுவதை விட, பிராயச்சித்தங்கள் செய்கிறதை விட நாமங்களை சொல்லி எப்படி கர்ம வினைகளை வெல்றதுன்னு பார்க்கலாம்.
ஸ்ரீமத் பாகவதம் ஆறாவது காண்டம் முதல் அத்தியாயத்தில் வரும் அஜாமிளன் கதையை வச்சு இறை நாமத்துடைய பெருமையை தெரிஞ்சுக்கலாம். ajamila சரித்தம். கன்னியகுப்ஜாங்கிற நகரத்தில் அஜாமிளன்னு ஒரு பிராமணன் இருந்தார். தன் கடமைகளையும் சடங்குகளையும் நேர்மையாக செஞ்சுக்கிட்டு இருந்தார். தன் குடும்பத்தில் ஒரு நல்ல கணவனா, நல்ல மகனா, நல்ல தகப்பனாகவும் இருந்தார். ஒரு நாள் தன் சடங்குகளுக்கு எரிபொருள் சேகரிக்க காட்டுக்கு போனார். அங்கே ஒரு தாசி பெண்ணை பார்த்து மயங்கி அவளோட வாழத் தொடங்கினார். தன் குடும்பத்தையும் பெற்றோரையும் கைவிட்டார். அவள் மூலம் பத்து குழந்தைகள் பிறந்தது. அந்த பெரிய குடும்பத்தை காப்பாற்ற பல பேரை மிரட்டி ஏமாற்றி மோசடி செஞ்சு சம்பாதிச்சாரு. தன் இளைய பிள்ளைக்கு நாராயணான்னு பேர் வச்சிருந்தாரு. அவர் எப்போதும் தன் குழந்தை நாராயணன் பக்கத்திலேயே இருந்து அவனோட பேரை சொல்லி அழைச்சிக்கிட்டே இருப்பார். தனது எண்பத்தெட்டாவது வயதில் அஜாமிலனுக்கு யமனிடமிருந்து அழைப்பு வந்தது. அப்போது அவர் தனது குழந்தைய அழைச்சி, ஓ நாராயணா, என்னோட வந்து இருன்னு சொன்னார். எமதூதர்கள் அஜாமிலன் மீது பாசக்கயிறு வீசும்போது திடீர்னு நான்கு தேவர்கள் வந்து எமதூதர்களை தடுத்தாங்க. இந்த அஜாமிலன் தன்னுடைய உண்மையான தெய்வீக தன்மையை மறந்தாலும் மரணத்தின் போது நாராயண நாமத்தை சொன்னதால அவர் செஞ்ச எல்லா பாவங்களும் போயிடுச்சுன்னு அந்த தேவர்கள் சொன்னாங்க. பொன் திருடன், மது அருந்துபவன், நண்பனை காட்டி கொடுக்கிறவன், பிராமணனை கொன்றவன், ஒரு பெண்ணையோ அரசனையோ பசுவையோ கொன்றவன், இவ்வளவு மோசமான பாவிகள் கூட கடவுளுடைய நாமத்தை சொன்னா தன் பாவங்கள்லேருந்து விடுவிக்கப்படுவாங்கன்னு சொன்னாங்க. இறைவனின் நாமம் ஒரு மனிதனுடைய பாவங்களை கழுவுற அளவுக்கு சாஸ்திரங்களோ சடங்குகளோ செய்யாது. சாஸ்திர சடங்குகள் கடந்த கால பாவங்களை மட்டுமே சுத்திகரிக்கும். ஆனால் இறை நாமம் எதிர்காலத்திலையும் பாவம் செய்யாமல் இருக்க வைக்கும். அதனால அவருடைய முழு குணமும் மாறும். பரமாத்மாவை உண்மையாவே அழைக்கிற எண்ணம் இல்லாமல் அவருடைய நாமத்தை சொன்னா கூட எந்த நோக்கமும் இல்லாமல் நெருப்பால் விறகு எரிக்கப்படுறது போல அந்த நாமம் சொன்னவரை தூய்மைப்படுத்தும். இதை கேட்ட அஜாமிளன் துறவு பூண்டு காசிக்கு போய் தியானம் பண்ணி இறைவனை அடைஞ்சாரு. இந்த அஜாமிளன் கதையை narayana bhattathri தன்னுடைய நாராயணியம்ங்கிற நூலில் இருபத்தி ரெண்டாவது தசகத்தில் மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. krishna பகவத்கீதையில் எட்டாவது அத்தியாயத்தில், மரணத்தின் போது என்னை நினைத்து உடலை துறப்பவர்கள் என்னிடம் வருவார்கள், இதில் நிச்சயமாக எந்த சந்தேகமும் இல்லை. மரணத்தின் போது உடலை துறக்கும் போது எதை நினைவு செய்கிறானோ அந்த நிலையை எப்பொழுதும் தியானத்தில் ஆழ்ந்து விடுகிறான். எனவே எப்போதும் என்னை நினைவு செய்து போரில் ஈடுபடும் உங்கள் கடமையையும் செய்யுங்கள். மனமும் புத்தியும் என்னிடம் சரணடைந்தால் நீங்கள் நிச்சயமாக என்னை அடைவீர்கள், இதில் எந்த சந்தேகமும் இல்லை.
பயிற்சியின் மூலம் உன்னத தெய்வீக புருஷனாகிய என்னை நினைவு செய்வதில் நீங்கள் தொடர்ந்து மனதை ஈடுபடுத்தும் போது நீங்கள் நிச்சயமாக என்னை அடைவீர்கள் அப்படின்னு krishna பரமாத்மா பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறாரு. என்னதான் இறுதி நேரத்தில் நாராயணனுடைய நாமத்தை சொன்னாலே போதும் என்றாலும், மாம் அனுஸ்மரா யுத்யாக்கா, மாம் என்னை, அனுஸ்மரா இடைவிடாமல் நினைத்து, யுத்யாக்கா யுத்தம் செய்ய சொன்னார் krishna பகவான். எப்போதும் இறைநாமம் சொல்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் இறுதி தருவாயில் இறைநாமம் நினைவுக்கு வரும். ஸ்ரீமத் பாகவதத்தை தொடங்கும் போதே suka maharishi parikshit மகாராஜாவுக்கு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். கருமங்களை சரிவரச் செய்வதாலோ அல்லது யோகாபியாசத்தினாலோ அல்லது ஆன்மீக தொடர்பினாலோ எப்படி ஏற்பட்டாலும் ஒரு பிறப்பின் மேலோங்கிய பெருமை கடைசி மூச்சின் போது நாராயணனை நினைவு கூறுவதுதான் அப்படின்னு சொல்றாரு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் periyaalvaar திருமொழியில யமபயத்தை நீக்கிறதுக்கு periyaalvaar பத்து பாடல்களை தந்தருளியிருக்கிறாங்க. அதில் முதல் பாடல்ல, எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. பெரியாழ்வாரை பின்பற்றி இடைவிடாமல் இறைவனின் திருநாமத்தை சொல்றதே முழுமையான பக்தி. அப்படி இடைவிடாமல் சொல்றவங்களுக்கு இறுதி தருவாயில பகவான் krishna தன்னை ஞாபகப்படுத்தி விடுவார். அப்படித்தான் அஜாமிலனுக்கும் இரண்டாவது சந்தர்ப்பம் கொடுத்தாரு. நம்ம உடம்புல வலிமையும் இளமையும் இருக்கும்போதே அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைப்போம் அப்படின்னு periyaalvaar சொல்றாரு. நிரந்தரமற்ற துன்பமயமான இந்த உலகத்துல இன்னைக்கு பல ஆன்மீகவாதிகள் வாழும் கலை பற்றி போதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாகா கலைன்னு ஒன்று இருக்குது. யுதிஷ்டர்கிட்ட யக்ஷன் எது மிகவும் ஆச்சரியத்திற்குரிய விஷயம்னு கேட்டபோது, தினம் தினம் அடுத்தவங்க இறக்கிறத பார்த்தும் நான் சாக மாட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு மனிதரும் நினைப்பதே மிகவும் ஆச்சரியமான விஷயம்னு பதில் சொன்னார். மரணத்தை எதிர்கொள்றது எப்படி? இறுதி யாத்திரைக்கு தயார் செய்கிறது எப்படி? சில பேர் அந்திம காலத்தில் பக்தி செய்து பகவானை அடைஞ்சிடலான்னு தப்பு கணக்கு போடுறாங்க. முதுமையில் உடல் பலவீனமாகும், காதுகள் கேட்காது, கண்கள் சரிவர பார்க்காது, எலும்புகளும் பற்களும் பலவீனம் அடையும். இப்படி எல்லா உறுப்புகளும் ஒத்துழைக்காத இருக்கும்போது எப்படி நம்மளால் இறைவனை விடைவிடாமல் சிந்திக்க முடியும்? இளமையிலேயே இறைவனைய பக்தி செய்ய சொன்னால் படிக்கணும், வேலை தேடணும், திருமணம் செய்யணும், குழந்தைங்கள் பெறணும், அதுக்கப்புறம் அவங்களுடைய படிப்பு, திருமணம், இப்படி நீண்ட பட்டியலை வாசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
பக்திக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்கள யமராஜரும் நேரம் சொல்லாமல் கொண்டு போயிடுவார். வாழ்க்கை முழுவதும் தொலைக்காட்சி பார்த்தவங்களுக்கு இறுதி கட்டத்தில் அதுதான் தேவைப்படும். எதை நாம் அதிகமாக செய்கிறோமோ அதுதான் இறக்குற தருவாயில் நினைவுக்கு வரும். ஒரு முறை மும்பை ரயில் நிலையத்தில் பக்தர்கள் புத்தக விநியோகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது விபத்து நேர்ந்து ஒரு கூலி தொழிலாளி பலத்த காயம்பட்டு இறக்குற நிலையில் இருந்தார். பக்தர்கள் அவர்கிட்ட போய் ஆசையாக ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சொல்ல சொல்லி பல முறை கேட்டாங்க. ஆனால் அவனோ அதையெல்லாம் விட்டுட்டு பீடி லாவோ பீடி லாவோ அப்படின்னு சொல்லி துடிச்சு துடிச்சு இறந்து போனார். வாழ்க்கை முழுதும் பீடி பிடித்தவருக்கு இறுதியில் பீடி தான் தேவைப்பட்டது, நினைவுக்கும் வந்தது. krishna நினைவுக்கு வரவே இல்லை. அதை ஞாபகப்படுத்தியுமே நினைவுக்கு வரல. அதாவது கலங்கப்பட்ட ஆத்மாவினால் மரண நேரத்தில் krishna ரை நினைக்கிறது அசாத்தியமானதாகும். ஒருவர் தன் வாழ்நாள் முழுசும் எத்தனைய உணர்வுகளை வளர்க்கிறாரோ அதுவே மரண நேரத்தில் நினைவுக்கு வரும். parikshit மகாராஜாவுக்கு ஏழு நாட்களில் இறக்க போகிறோம்னு தெரிஞ்சது. அந்த ஒரு வார காலத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தை சுகதேவர் மூலம் அவர் கேட்டு பகவானை அடைஞ்சார். ஆனால் நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களால் எப்போ மரணம் நேரும்னு சொல்ல முடியுமா? அந்த நேரத்தில் krishna ரை தியானிக்க முடியுமா? ரொம்ப கடினம்தான். இதை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே kulasekhara alwar முகுந்த மாலையில் பாடுறாரு. எனது அருமை krishna ரே, இந்த க்ஷணமே எனது மனமாகிய அன்னம் தங்களின் தாமரை தண்டுகளை போன்ற திருவடிகளை பற்றி கொள்ளட்டும். இறக்கும் தருவாயில் எனது தொண்டையில் காற்றும் பித்தமும் சளியும் அடைத்து கொள்ளும். அப்போது உங்களை என்னால் எவ்வாறு நினைக்க முடியும் அப்படின்னு முகுந்தமாலை ஸ்தோத்திரத்தில் சொல்கிறாரு. கபிலர் அகவல்ங்கிற நூல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இப்போவோ பின்னையோ மத்திய காலத்திலோ இரவிபடும் நேரம் அதிலோ இரவிலோ பகலிலோ உதய காலத்திலோ எந்தெந்த நேரம் அதிலோ அப்பிலோ தீயிலோ நாயிலோ பேயிலோ அரவிலோ இடி அதனிலோ ஆறாத புண்ணிலோ அடர் நோவு தன்னிலோ ஆயுத வகைகள் எதிலோ செப்பு அரிய வீட்டிலோ மேட்டிலோ காட்டிலோ தெருவிலோ திண்ணை தனிலோ ஜெகம் தன்னில் எந்தெந்த இடம் அதனிலோ சீவன் விடுகின்ற நேரம். எப்போது ஆகிலும் கூற்றுவன் வருவான். அப்போது அந்த கூற்றுவன் தன்னை போற்றினும் போகான், பொருளொடும் போகான், சாற்றவும் போகான், தமரொடும் போகான். நல்லார் என்னான் நல்குரவு அறியான், தீயார் என்னான் செல்வர் என்று உண்ணான், தரியான் ஒரு கணம் தருகணாளன், உயிர் கொடு போவான் உடல் கொடு போகான். அதாவது கபில முனிவர், நாளைக்கு நாம் இருப்போமா அப்படிங்கிறது உறுதி இல்லை. இன்றைய பொழுதுதான் நம்முடையது. யமன் இன்று வருவானா நாளைக்கே வருவானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
யமனை பற்றியும் மரணத்தை பற்றியும் பேசாத மெஞ்ஞானிகளே கிடையாது. மெஞ்ஞானிகள் வாக்கு பொய்க்காது. அப்போ யமன்கிறது உண்மைதானே? இறுதி தருவாயில யமன் வருவது நிஜம். யமனிடத்திலிருந்து நம்மை இறைநாமம் காப்பாற்றும் என்பதும் நிஜம். இளமையிலிருந்தே இறை நாமத்தை இடைவிடாமல் சொல்கிறதே முக்திக்கான சிறந்த வழி. இதுவே இந்த கலியுகத்தில் மீட்புக்கான எளிமையான பாதை. அந்த மெய் வழியை தேடி அடைகிறது மனிதனுடைய கடமை.
இதே மாதிரி எல்லா மதங்களும் இறை நாமத்தை சொன்னாலே பாவங்கள் நீங்கும்னு சொல்கிறது நமக்கு தெரியும். இறைவன் ஒருவர் தான். ஆனால் கோடிக்கணக்கான நாமங்களை வேதங்கள் சொல்கிறத பார்த்தா நாமம் மட்டும் சொன்னால் பத்தாது. எந்த மதமானாலும் நினைவு இறைவன்கிட்ட இருக்கணும். அதனால தான் அகில உலக krishna பக்தி இயக்கம் iskcon னு பெயர் வச்சிருக்கிறாங்க. International Society for Krishna Consciousness. Consciousness அப்படின்னா நினைவுன்னு அர்த்தம். krishna ரை நினைக்க சொன்னாங்க. அவ்வையார் தன்னுடைய நல்வழிங்கிற நூலில் சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாதவெல்லாம் விதியே மதியாய் விடும். இறைவனை சதா தியானிக்கிறவங்க விதியை மதியால் வெல்ல முடியும். அதாவது இறைவனை நம்ம மதியால் எப்போது சிந்திக்கிறதுனால விதியை வெல்ல முடியும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.